ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது மகாபாரதம் கதை நம்ம எல்லாத்துக்குமே வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் கர்ணன். கர்ணன் வந்து சூரிய பகவானுடைய பிள்ளையா சொல்லப்படுது. இருந்தாலும் வந்து அவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காததுனால அவரை ராஜவம்சத்தை சேர்ந்தவங்களாவே யாருமே வந்து ஏத்துக்கல. அப்படி எல்லாராலும் ஒதுக்கப்பட்டிருக்கும் போது அவர் மேல ரொம்ப அன்பு கொண்டு சிறந்த நண்பனா இருந்தவன் யாருன்னா துரியோதனன். துரியோதனனோட கேரக்டர், பாண்டவர்களோட சண்டை, பாஞ்சாலி கிட்ட வந்து தவறா நடந்துக்கிட்டது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட இவங்களுடைய நட்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு புனிதமான நட்பா தான் இருந்திருக்கு. அன்னைக்கு துரியோதனனுடைய அரசவையில பாஞ்சாலியை வந்துட்டு அவங்க சேலையை உருகி அவமானப்படுத்தும் போது கர்ணனும் அந்த இடத்துல இருக்காரு. கர்ணன் நினைச்சிருந்தா அதை தடுத்திருக்கலாம். ஆனா அவரு தன் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம விட்டுட்டாரு. இது ஒரு புறம் இருக்க, கொஞ்சம் வருஷம் கழிச்சு பாஞ்சாலி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பாக்குறாங்க. அப்ப ஏதோ ஒரு உருவம் வந்து பக்கத்துல நிக்கிறத அவங்க பாக்குறாங்க. அது யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பார்த்தா அது கர்ணன். இவ பாத்துட்டு பயந்துட்டு நம்ம பாஞ்சாலி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. கர்ணனும் பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போயிட்டுமே பாஞ்சாலி நின்னுட்டாங்க. கர்ணன் வந்து அவங்க பக்கத்துல போயிட்டு, நம்ம பாஞ்சாலி பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. கர்ணன் பக்கத்துல போயிட்டு அவங்களோட கைகளை பிடிக்கிறாரு. பாஞ்சாலிக்கு பயம் வந்து இன்னும் அதிகமாயிடுச்சு. என்னடா அது துணிய கையை பிடிக்கிறாரு, தனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு தூக்கம் தெரியுது. ஆமாங்க, ஆக்சுவலா வந்து அவங்க கர்ணனை பார்த்தது அவங்களோட கனவுலதான். தூக்கம் தெளிஞ்சு விடுச்சு. எதுக்கு இந்த மாதிரி நமக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலி ரொம்ப குழப்பமாவே இருந்திருக்காங்க. சரி, இத யார்கிட்ட கேட்க முடியும், நம்ம கிருஷ்ணன் கிட்டதான். சரி, போய் கிருஷ்ணன் கிட்ட இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம், நமக்கே இந்த மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அடுத்த நாள் கிருஷ்ணரை போய் மீட் பண்ணி, கிருஷ்ணரே இந்த மாதிரி ஒரு கனவு வந்திருக்கு, எதுனாலும் தெரியல அப்படின்னு சொல்லும் போது கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, நீ வந்து தூக்கத்துல இருந்து எந்திரிக்காம இருந்திருந்தா கர்ணன் தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிருப்பான் அப்படின்னு சொல்றாரு. பாஞ்சாலிக்கும் கோபம் வந்துருச்சு. என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை பார்த்து கோபமா கேட்கும்போது அப்பதான் கிருஷ்ணர் அதற்கான விளக்கத்தை சொல்றாரு. அன்னைக்கு துரியோதனனுடைய அரசவையில பாஞ்சாலிக்கு வந்து அவமானம் நடந்தது இல்லையா, கர்ணன் நினைச்சிருந்தா அப்படி ஒரு சம்பவம் நடக்காம தவிர்த்திருக்கலாம். கர்ணன் சொல்லியிருந்தா கண்டிப்பா துரியோதனனும் கேட்டிருப்பான். ஆனா அன்னைக்கு கர்ணன் அதை தடுக்கல. அந்த குற்ற உணர்ச்சி கர்ணனோட மனசுல இருந்திருக்கு. டெய்லியும் தூக்கம் வராம ரொம்ப குழம்பிட்டு, இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு அங்க ஒரு அவமானம் நடக்குது, நம்ம இருந்தும் தடுக்கலையே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி அவன் மனசுலயே இருந்தது. அதுக்காக மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் உன் கூட உன்கிட்ட வந்து உன் கையை பிடிச்சான். நீ தூக்கத்துல இருந்து எந்திரிக்காம இருந்திருந்தா கர்ணன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பான். அவனோட மனசும் கொஞ்சம் நிம்மதியா இருந்திருக்கும். அவனும் நிம்மதியா போய் தூங்கி இருந்திருப்பான். நீ அதுக்குள்ள அவசரப்படி எந்திரிச்சிட்ட அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் பாஞ்சாலிக்கு புரிஞ்சது.
கர்ணனை நம்ம தப்பா நினைச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் நமக்கு உங்களை பத்தி தெரியும், ஆனா முழுசா தெரியாது. அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரோட கண்டிப்பா நான் உங்களை மீட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.